உடனுக்குடன் செய்தி. திருப்பூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் நஞ்சராயன் குளம் நிரம்பியது. உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கனமழையால் நிரம்பிய நஞ்சராயன் குளம் ரம்மியமான சூழல் நிலவுவதால் வெளிநாட்டு பறவைகள் வருகை அதிகரித்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மனிஷா. அதாவது திருப்பூர் இருக்கக்கூடிய நஞ்சராயன் குளம் வந்து நேற்றிரவு பெய்த கனமழையால வந்து குளம் வந்து முழு கொள்ளளவையும் எட்டியதால நிரம்பி வழியக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. அதாவது நானூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த முழு கொள்ளளவும் வந்து நீர் நிரம்பியதால உபரி நீர் வந்து குளத்திலிருந்து வெளியேறி அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மற்றும் விளைநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அபாயமும் காணப்படுது. அதாவது திருப்பூர்ல நேற்றிரவு கொட்டி தீர்த்த கனமழையால நஞ்சராயன் குளம் வந்து முழு கொள்ளளவையும் எட்டி இருக்குது. அங்க ஒரு ரம்மியமான சூழல் நிலவுது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே சுமார் நானூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவுல இந்த நஞ்சராயன் குளம் வந்து பிரம்மாண்டமாக காணப்படுது. இந்த நஞ்சராயன் குளத்திற்கு உள்நாட்டு பறவைகள் மட்டுமல்லாது ஏராளமான வெளிநாட்டு பறவைகளும் வந்து குளிர்கால வலசைக்கு வந்து செல்லக்கூடிய வழக்கமாக இருக்கு. குறிப்பா வந்து இதுல நூத்தி எண்பத்தி ஒரு வகையான பறவை இனங்கள் வந்து இங்க வந்து செல்லதா சொல்லி இயற்கை ஆர்வலர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து இதை தமிழக அரசை வந்து இந்த குளத்தை வந்து பறவைகள் சரணாலயமா அறிவிக்கணும்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்ததை தொடர்ந்து அந்த தமிழக அரசு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதனை வந்து பறவைகள் சரணாலயமா அறிவிச்சது. ஆனா இரண்டு ஆண்டுகள் ஆகியும் வந்து இப்ப வரைக்கும் எந்த விதமான ஆரம்ப கட்ட பணிகளும் இந்த அரசு மேற்கொள்ளல. இந்த நிலையில நேற்று இரவு கொட்டி தீர்த்த கனமழை திருப்பூர்ல, அதனை தொடர்ந்து இந்த நஞ்சராயன் குளம் வந்து அதாவது அந்த மழை நீராலையும் தண்ணீராலையும் நிரம்பி அந்த உபரி நீர் வெளியேறி வருகிறது. இந்த மழை நீர் செல்ல வழி இல்லாம அருகில் இருக்கக்கூடிய அந்த விளைநிலங்களுக்கும் மழை நீர் தற்போது புகுந்திருக்கு. குறிப்பா இந்த நஞ்சராயன் குளத்தை ஒட்டியே இருக்கக்கூடிய அந்த சாலை, இணைப்பு சாலை வந்து வாவிபாளையத்தில இருந்து இந்த பொம்மநாயக்கம்பாளையம், போயம்பாளையம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அந்த இணைப்பு சாலையும் வந்து தற்போது இந்த உபரி நீர் வழிந்தோடி அந்த இணைப்பு சாலையும் வந்து தற்போது மிக கடுமையா பாதிக்கப்பட்டனால அந்த பகுதியை வந்து கடக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று இரவு பெய்த ஒரே நாள் மழைக்கு நஞ்சராயன் குளம் வந்து நிரம்பி வழியக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு வந்து இந்த மழை தொடர்ந்தால் அந்த அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கும் இந்த உபரி நீர் வந்து நஞ்சராயன் குளத்தினுடைய உபரி நீர் செல்லக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறதால பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து உடனடியாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையா இருக்கு. மனிஷா.
விஜயன், தகவல்களுக்கு நன்றி.